வடமொழி திராவிட மொழி வேறுபாடுகள். கால்டுவெல் திராவிட மொழிகள் வடமொழியிலிருந்து வேறுபட்டவை என்றும் திராவிட குடும்பம் தனி வகையைச் சார்ந்தது என்றும் ஒப்பிலக்கண அமைப்பில் ஒப்பிட்டு கூறியுள்ளார். திராவிட மொழிகளில் வடமொழிச் சொற்கள் அதிகமாக காணப்படவில்லை. மொழிக்கு அடிப்படையான மூவிடப் பெயர்கள், வினைத்திரிபுகள், பெயர்த்திரிபுகள், சொல் அமைப்பு முறை ஆகியவற்றில் திராவிட மொழிகள் வடமொழிக்கு முற்றிலும் மாறுபட்டிருக்கின்றன. திராவிட மொழி குடும்பத்தில் உள்ள திருந்தா மொழிகளில் வடசொல் கலப்பு மிக மிக குறைவாக உள்ளது. திராவிட மொழிகளில் உள்ள திணை, பால் பாகுபாட்டு முறை வடமொழியிலிருந்து வேறுபட்டவை. மனைவி, இல்லாள் என்ற சொற்கள் தமிழில் பெண்பாலை குறிக்கும். இப்பொருள் உணர்த்தும் வட சொற்களுள் தாரம் ஆண்பாலையும் களத்திரம் பெண்பாலையும் குறிக்கும். இத்தகு வியப்பு நிலை திராவிட மொழியில் இல்லை. ஒருமை பன்மைக்கு ஏற்ப வேற்றுமை உருபுகள் திராவிட மொழிகளில் மாறுபடாது. வடமொழியில் ஒருமைக்கும் பன்மைக்கும் தனித்தனி உருபுகள் உள்ளன. திராவிட மொழியின் நான்காம் வேற்றுமை உருபுகளான கு, கி, கெ என்பன வடமொழி குடும்பத்தில் இல்லை. திராவிட மொழிகளில் உடன்பாட்டிற்கும் எதிர்மறைக்கும் வெவ்வேறு வினை வடிவங்கள் இருக்கின்றன. வடமொழியில் இல்லை. திராவிட மொழிகளில் செயப்பாட்டு வினைக்கு தனி வடிவம் இல்லை. படு என்னும் துணை வினையே அதனை அமைக்கிறது. வடமொழிகளில் இதற்கு தனி வடிவம் இல்லை. திராவிட மொழிகளில் செயப்பாட்டு வினைக்கு தனி வடிவம் இல்லை. படு என்னும் துணை வினையே அதனை அமைக்கிறது. வடமொழிகளில் இதற்கு தனி வடிவம் உண்டு. திராவிட மொழிகளில் உளப்பாட்டுத் தன்மை பன்மை நாம் வந்தோம், விளக்கீட்டுத் தன்மை பன்மை நாங்கள் வந்தோம் என இரு வகைகளாக உள்ளன. வடமொழிகளில் இவ்வமைப்பு இல்லை. திராவிட மொழிகளில் தழுவும் தொடர் தழுவப்படும் தொடர்களுக்கு முன் இயல்பாக அமையும். வடமொழிகளில் இவ்வாறு இயல்பாக அமைவது இல்லை. திராவிட மொழிகளில் எழுத்துக்கள். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகள் தனித்தனியாக எழுத்துக்களை பெற்றுள்ளன. இவற்றுள் தெலுங்கு, கன்னட எழுத்துக்களுள் வேறுபாடுகள் குறைந்தே காணப்படுகின்றன. கிரந்தத்தை ஒட்டிய எழுத்தில் எழுதப்பட்டு வந்த துளு மொழி இப்பொழுது கன்னட எழுத்துக்களில் எழுதப்பட்டும் அச்சிடப்பட்டும் வருகிறது. ஒரியா எழுத்தில் கூ மொழி எழுதப்படுகிறது. இலக்கிய வளமற்ற மொழிகளை ஆங்கில, அதாவது ரோமன் எழுத்துக்களில் எழுதுகிறார்கள். இதனால் தமிழ், தெலுங்கு, மலையாள எழுத்துக்களே திராவிட மொழிக்குரிய எழுத்து வகைகள் என்று உணரலாம்.
பழைய கன்னடத்தை ஹல கன்னடம் என்பர். இந்த பழைய கன்னடத்திற்கு இப்போதைய தெலுங்கு எழுத்து இல்லை. வேறு வகை எழுத்தே எழுதப்பட்டு வருகிறது. இவ்வாறே தமிழிலும் பழைய எழுத்து வேறாக இப்பொழுது உள்ளது. மற்றைய மலையாள எழுத்துக்கள் தமிழ் கிரந்த முறையை ஒட்டி அமைந்தவை. தெலுங்கு, கன்னட மொழிகள் தேவநாகிரி கிரந்த முறையை ஒட்டி அமைந்தவை என்றோ, கிரந்த எழுத்துக்களை ஒட்டியவை என்றோ எவரும் கூறிவிட முடியாது. பழங்கன்னடத்தில் ழகரம் உண்டு, புதுக்கன்னடத்தில் ழகரம் இல்லை. மலையாளத்திலும் தமிழிலும் ழகரம் உள்ளது. மலையாள எழுத்து முறைக்கும் தேவநாகிரி எழுத்து முறைக்கும் வேறுபாடு சில மட்டுமே. என்றாலும் எழுத்து வடிவங்களை ஒட்டியே அவை அமைந்திருக்கின்றன. இதுபோன்று பல காரணங்களால் வடமொழியிலிருந்து திராவிட மொழி வேறுபட்டு தனி வகையைச் சார்ந்துள்ளது என்று கூறலாம்.